MAKAPA நான் என்ன சொல்லுவேன்னா, நிறைய பேருக்காக படிப்புக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த மாதிரி உங்களோட லைஃபுக்கும் கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்கன்னு சொல்லுவேன். இவ்வளோ வருஷம் இருக்காரு, இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்காரு.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Some random questions தான் இது.
Who do you admire the most and why? அம்மா தான். அது ஒரு விஷயம் இது வந்து நடக்க பாசிபிளே இல்லை, இது ஒரு மேஜிக் நடந்தால் தான் நடக்கும்னு இருக்கும்ல, அந்த மேஜிக் எங்கள் அம்மாலாம் பண்ணியிருக்காங்க. ஊரில் தான் இருப்பாங்க, குட்டியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே எங்கள் அம்மா மேலே இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, தம் தூண்டு இருக்கா இவ எவ்வளோ பண்ணுறா பார்த்தீங்கன்னா எல்லா சொந்தக்காரங்களும் மற்றவங்களுக்கும் தம் தூண்டு ஆங்கர் தான் அந்த கப்பலே தாண்ட மாதிரி.
ம் ம் கப்பலே.
எங்கள் அப்பா சிரிக்கிறது எப்போனா வசூல் ராஜா படம் வந்தால் சிரிப்பார். அவரை கூட்டு போய் கமல் சார் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. ஒரு இந்த வருஷத்துல 2 முறை நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பா அம்மா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்று வீட்டு பிரச்சனைக்காக, அது வந்து ரொம்ப நம்மளை ஃபீல் பண்ண வச்சுட்டே இருந்தது. முன்னாடி வந்து நம்ம ஓலை வீட்டில் இருக்கும்போது கூட செம்ம ஹாப்பியாக இருந்தோம். ஸோ அதில் இருக்கிற ஹாப்பினஸ் வந்து இப்போது இருக்கிற வீட்டில் இல்லைன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. Weirdest or scariest dream you have ever had. அந்த மாதிரி நான் பேய் கனவுன்னு அலறி அடிச்சு தான் எழுந்து ஓடுவேன் நான். இல்லை நம்ம ரூமில் யாரோ பெட்டு கீழே படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வடிவேல் சார் ட்ரீம் ஒன்று இருக்குல்ல, அந்த எஸ்டிஆர் லவ் பண்ணதுக்கு வடிவேல் சார் வெட்டுவாங்க.
ஆமா. This video is sponsored by GT Holidays. Some random questions தான் இது. நத்திங் லைக் இது என்னன்னு சொல்கிறது, இந்த weirdest of experiences in life அப்படின்னு இருக்கும்ல. ஸோ இது வந்து அவ்வளோதான், அந்த மாதிரி தான்.
அது வரைக்கும். What is your biggest regret in life? ஆரம்பத்தில் கொஞ்சம் வீண் செலவு நிறைய பண்ணிட்டோமே, டைம் வேஸ்ட்டும் சரி இதுவும் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் ஆகுது.
அந்த ரிக்ரெட் இருந்திருக்கு.
அந்த ரெக்ரெட் இருக்கு.
அஸ் இன் வீண் செலவு என்ன என்ன எக்ஸாக்டாக வீண் செலவு அந்த மாதிரி
என்னன்னா கொஞ்சம் வந்து சேவிங்ஸ் தான் பெருசாக பண்ணாமல் ரொம்ப ஜாலியாக சுற்றிட்டோம் ஒரு டைமில்.
பண்ணாம? ஓகே
சரி, நடுவில் கொஞ்சம் டைம் அந்த மாதிரி சுற்றிட்டேன்.
ஓகே
அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி இருந்த காலங்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அதை சரி பண்ணியாச்சு.
ஓகே.
பட் ஆனால் ரொம்ப அதே மாதிரி ரொம்ப வந்து டைம் வேஸ்ட் மீன்ஸ் ஃபேமிலியோட பேக்கப் பண்ணுற டைம்லேயே வந்து நம்ம நிறைய பேஷன் ரிலேட்டடான விஷயங்கள் பண்ணாமல் போயிட்டேன்றது எனக்கு பெரிய ரெகுலேட் இருக்குது.
ஓ
டிஜேங்கில் பண்ணிட்டோம், மியூசிக் நெக்ஸ்ட் லெவல் மியூசிக்கோ ப்ரொடக்ஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கற்றுக்காமல் போயிட்டேன் அந்த டைமில்.
ம் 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 ம்
இப்போ கற்றுக்கணுன்ற ஒரு இருக்கிற அந்த ஆர்வமும் டைம் வந்து அப்போ இல்லை.
ஓகே ஓகே.
அப்போது நிறைய கடமைகள் இருந்ததால் அதை பண்ணாமே விட்டேன்.
ஸோ அந்த ஒரு
அந்த ரெகுலேட் இருக்குது.
சுத்தமாக வரைகிறத விட்டுட்டேன். சுத்தமாக ஸ்டோரி போர்டு ஆர்டிஸ்ட் ஆகணுன்றது தான் அப்போட என்னோட நோக்கமாகவே இருந்தது காலேஜ் படிக்கும்போது.
ம். ஓ, ஓகே ஓகே.
அதெல்லாம் ஃபுல்லாக டோட்டலாக விட்டேன். படிக்க வாசிக்கிறத விட்டேன், புக்ஸ் படிக்கிறது அது மாதிரிலாம் ரொம்ப எழுது.
புக்ஸ் படிக்கிறது.
அப்புறம் கொஞ்சம் எழுதுவேன், அதெல்லாம் எழுதுலாம் விட்டேன். ஸோ அது வந்து இப்போ ஃபீல் பண்ணேன். இப்போ கூட என்ன பண்ணேன், போன கிறிஸ்மஸ்க்கு இந்த நியூ இயர்லேருந்து நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணோம், ஒரு வாரத்துக்கு ஒரு பச்சை மாடை வரையணும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்ச் புக் வாங்கினேன்.
ரெசல்யூஷன்.
வாங்கி அப்படியே கவர் கூட பிரிக்கல, அப்படியே வச்சிருக்கேன்.
ஐயோ,
அது மட்டும் பண்ணோம்.
மார்ச்சே வந்துச்சு.
நான் சொல்றது போன வருஷம்.
போன வருஷம் கிறிஸ்மஸ் ஒன்றரை.
ஆமாம்,
ஐயோ
ஒரு வருஷம் ஆனிவர்சரி வந்து மார்ச் ஆச்சு. சரி, அந்த கடையிலேயாச்சும் அந்த புக் இருந்திருக்கலாம். வேற யாராச்சும்.
ஐயோ, யாராவது வாங்கியிருப்பாங்க. ஓகே, ரைட்.
அது ஒரு ரெக்ரெட் இருக்கு.
அடுத்தது என்னது?
Which movie do you cherish the most from your childhood? Tell us the story in 1 minute.
ம். ஏதான பார்த்த அனுபவம்னே இருக்கும்ல, அது க்ளோஸ் டு ஹார்ட் அப்படின்லாம் இருந்திருக்குமே.
Vasool Raja. ஏன்னா அது எனக்கு கிடையாது.
ஓகே.
எங்கள் அப்பா வந்து பயங்கரமான கமல் சார் ஃபேனு.
ம்.
எங்கள் அப்பா எப்படின்னா சின்ன வயசுலேருந்து என்கிட்ட சிரிக்கவே மாட்டார். எங்கள் அப்பா சிரிச்சு பேசவே மாட்டார். எங்கள் வீட்லேயும் சரி, வெளியே போனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது ஜாலியாக இருப்பார்.
ஸ்ட்ரிக்ட் டேட்னாலயா? அந்த மாதிரி ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரா இல்ல?
வந்து சொல்லணும், ஸ்ட்ரிக்ட்டுன்னு கிடையாது. அவர் என்னமோ தெரில, ரொம்ப பிரச்சனையாகவே இருக்கிறதாலே அவர் வந்து அவர் உருன்னே இருப்பார். எங்கள் அப்பா சிரிக்கிறதுனா வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸோட சொல்லுவாங்க. பஜாரில் எங்கள் அப்பா வேலை செய்கிற இடத்துல வந்து என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் அங்கெல்லாம் இருக்காங்க. உங்கள் அப்பா பஜாரில் எவ்வளோ ஜாலி பண்ணுவார் தெரியுமா, செம்ம ஜாலியாக இருப்பார், அரட்டை அடிச்சுட்டு இருப்பார்.
ம். ஆச்சரியமா இருக்கும்.
ஆமாம் சொல்லுவார், என்கிட்ட சிரிக்கவே மாட்டார், உருன்னே இருப்பார்.
ஆ ஆ ஆ.
எங்கள் அப்பா சிரிக்கிறது எப்போனா வசூல் ராஜா படம் வந்தால் சிரிப்பார்.
ஓகே.
எங்கள் அப்பா வசூல் ராஜா படத்துக்கு மட்டும்தான் சிரிப்பார். கமல் சார் படம் ஏதாச்சும் ஒன்று ஓடிச்சுன்னா எங்கள் அப்பா சிரிப்பார். ஸோ அதனால அந்த படம் எனக்கு ஸ்பெஷல் மூமெண்ட். அவரை கூட்டின்னு போய் கமல் சார் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை. அது ஒன்றும் முடியல, அது நடக்கணும்னு ஆசை.
ஸோ அந்த ஒரு ஆசை நிறைவேறணும்.
ஆமாம்.
All the best. Next.
Who do you admire the most and why? எங்கள் அம்மா.
ம்.
அது வந்து எப்பவுமே எனக்கு வெளியிலேருந்து இன்ஸ்பிரேஷன் தான். எனக்கு பெருசாக பர்சனல் லைஃப்பில் எடுத்துக்கணும்னா இல்லை, பட் ஆனால் வந்து அம்மா தான். அது நிறைய அவங்க வந்து போல்டாக ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்ற விஷயம், எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து நம்ம வந்து வேற எந்த நெகட்டிவ் தாட்ஸும் போகாமல் அதை முடிச்சுட்டு தான் மற்ற விஷயங்கள் பண்ணணுன்றத அதை வந்து என்ன சொல்கிறது, இப்போது இந்த சில மீம்ஸ்லாம் வரும், முன்னாடி பார்த்தா சிரித்து பேசுகிற மாதிரி இருக்கும், பின்னாடி பார்த்தா ஃபுல்லாக கத்தியாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. அது மாதிரி அது வந்து ரியல் லைஃப்பில் அதை நான் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க.
எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு துளி சப்போர்ட்டுமே வந்து சுற்றி இல்லை. ஒரு விஷயம்னா இது வந்து நடக்க பாசிபிளே இல்லை, இது ஒரு மேஜிக் நடந்தால் தான் நடக்கும்னு இருக்கும்ல, அந்த மேஜிக் எங்கள் அம்மாலாம் பண்ணியிருக்காங்க.
ஸோ ஒரு போல்டாக இருந்து இவ்வளோ தூரம் என் ஃபேமிலியை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்கன்னா அது எங்கள் அம்மாவோட தைரியம் அண்ட் அவங்களோட டேலண்ட். இவ்வளோ தான் இருப்பாங்க, குட்டியாக இருப்பாங்க. எல்லாருக்குமே எங்கள் அம்மா மேலே இருக்க பெரிய பிரச்சனை என்னன்னா, தம் தூண்டு இருக்கா இவ எவ்வளோ பண்ணுறா பார்த்தீங்கன்னா எல்லா சொந்தக்காரங்களும் மற்றவங்களுமே.
ம் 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 ம்
ஆனால் வந்து என்ன சொல்கிறது, தம் தூண்டு ஆங்கர் தான் அந்த கப்பலே தாண்ட மாதிரி எங்கள் அம்மா தான் வந்து எங்கள் டோட்டல் ஃபேமிலியே, எங்களோட எல்லாரோடைய கெரியருமே தாங்கி நிற்கிறது வந்து எங்கள் அம்மா தான்.
கப்பலே ஆஹா.
If you were to send a heartful message to a famous personality, who would it be and what would you tell them? Famous celebrity?
Some heartful message.
Heartful.
நேர்ல சொல்ல இருக்க முடியாது, ஆனா இப்போ சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட சொல்லலாம்.
அந்த மாதிரியா? எனக்கு பெரிய பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு கிடையாது. அவங்க எல்லாமே வந்து படத்தில் பார்க்குறோம்.
ம்
அப்படி நம்ம கூட இருக்கிற நிறைய பேருமே வந்து நமக்கு அப்படி அவங்கள தாண்டி ஒரு இன்ஸ்பயர் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தான் வந்து நான் சொல்லுவேன். MAKAPA தான் சொல்லுவேன். MAKAPA நான் என்ன சொல்லுவேன்னா, நிறைய பேருக்கு நிறைய பண்ணிட்டீங்க போதும், உங்கள் லைஃப்காக ஏதாச்சும் பார்த்துங்க, பசங்களுக்காக ஏதாவது பண்ணுங்க, நிறைய பேருக்காக படிப்புக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ஸ்போர்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அந்த மாதிரி உங்களோட லைஃபுக்கும் கொஞ்சம் சேவ் பண்ணி வைங்கன்னு சொல்லுவேன்.
உங்களுக்கு நீங்க
நீங்கள் இது வரைக்கும் நம்ப மாட்டீங்க, இது வரைக்கும் ஒரு இவ்வளோ வருஷம் இருக்காரு, இன்னும் வாடகை வீட்டில் தான் இருக்காரு. அதான் சொல்கிறேன், அவர் ஒரு லைஃப் அவர் பார்க்குற விதமே டோட்டலாக வேற இருக்கும்.
ம்
பசங்க இப்போ கிராஜுவேஷன் 12th முடிச்சாச்சு, நெக்ஸ்ட்டு ஹையர் ஸ்டடீஸ் பண்ண போகிறாங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் அவரோட ஹையர் ஸ்டடீஸ்க்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த எல்லா குட் வைப்ஸும் அவருக்கு ஹெல்ப் பண்ணணும் நான் நம்புகிறேன். ஸோ அதுக்கு தான் அவர்கிட்ட சொல்கிறதா, நிறைய சேவ் பண்ணி வைங்கண்ணே, உங்கள் ஃபேமிலியும் பாருங்கள், எங்கள் எல்லாருமே ஓரளவுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டீங்க, நீங்கள் இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நான் வேண்டிப்பேன்.
நல்லா இருக்கணும். ஸ்வீட். அடுத்து
One superstition you still believe in அப்படின்னா என்ன அர்த்தம்?
மூட நம்பிக்கை. இந்த பிளாக் கேட் போச்சுன்னா ஐயோ அபசகுனம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி.
அந்த மாதிரியா?
ம். Some superstition.
அதான் இந்த செகண்ட் ஹேண்ட் பொருளை பற்றி நான் சொல்லியிருந்தேன்ல, அது வந்து இன்னும் நான் பிலீவ் பண்ணுறேன்.
ஓகே.
அது என்னன்னா, அதே மாதிரி எந்த பொருள் வாங்கினாலும் நான் அதை விற்க மாட்டேன்.
ஓகே.
என்னோட பைக் இருந்தது, நான் கார் வாங்கிட்ட பிறகு பைக்கை விற்கல.
ம்.
இன்னும் என் தம்பிக்கிட்ட இருக்குது. அவன்கிட்ட ஆல்ரெடி ஒரு பைக் இருக்குது, இருந்தாலும் இந்த பைக்கை அவன்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன்.
பைக். ம்.
ஸோ அவன் வச்சிருக்கான். என்னோட எந்த லேப்டாப்பை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ இந்த ஃபோனை போட்டுட்டு அடுத்த ஃபோன் எடுத்தால் ரேட் கம்மியாகும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
ஆனால் நான் போடவே மாட்டேன்.
ஓகே.
என்னோட 5 இயர்ஸ் ஒன்று இருக்குது, என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணியிருந்தான்.
அதுக்கப்புறம் வாங்கின ஃபோனை அப்படியே தான் வச்சுருக்கேன். 6 வச்சுருந்தேன் ஐஃபோன், OnePlus 6 ஒன்று வச்சுருந்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் OnePlus 9 Gautham நான் கிஃப்ட் பண்ணார், அதுவும் அப்படியே வச்சுருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் ஐஃபோன் வாங்கினா அது இப்போ என் தம்பி கொடுத்துட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் இப்போது சார் கொடுத்தாருன்றதை அந்த ஃபோனை நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
லேப்டாப்பை வந்து அம்மா லேப்டாப் இன்னும் வச்சுருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மேக் புக் வாங்கல, அது இன்னும் வச்சுருக்கேன், அதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் அதோட ஹை அண்ட் லேப்டாப் ஒன்று வாங்கினேன், 2021 வாங்கினேன்னு நினைக்கிறேன், அது இன்னும் வச்சுருக்கேன்.
ம் ம்
அதுக்கப்புறம் இப்போ போன வருஷம் ஒரு ஹை அண்ட் லேப்டாப் M3 ஒன்று வாங்கினேன். ஸோ அது ஒன்று வச்சுருக்கேன். ஸோ எந்த பொருள் வாங்கினாலும் அதை வித்துறக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்குது. அது ஒரு கெட்ட பழக்கம்.
லைக் it is யோர்ஸ் அப்படின்னால ஒரு
அது ஃபஸ்ட் டைம் நம்ம ஓன் பண்ணது, ஏதோ ஒரு விஷயத்துக்காக அதை ஹெல்ப் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கோம், அதனால் அப்படியே வச்சுருக்கேன்.
ப்ரைஸ் பொசஷன் மாதிரி. யா.
நிறைய பேர் திட்டுவாங்க. இப்போ கூட இந்த ஒரு நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு புது எக்யூப்மெண்ட் வாங்கணும், அதுக்கு என்ன பண்ண சொன்னாங்கன்னா இந்த லேப்டாப்பை போட்டுருங்க, போட்டுட்டா அது ஒரு அமௌண்ட் வரும், ஏன் அதை ஒன்றும் வச்சுருக்கீங்க, அது ஒன்றும் அது ஹை, அதுக்கப்புறம் அப்கிரேட் வருதுல்ல அதை வாங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக மேக் மினி வாங்குறதுக்காக சொன்னேன்.
ம் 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 ம்
இதை வித்துருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் இதை எனக்கு விற்கிறதுக்கு மனசே இல்லை, புதுசே வாங்கிடலாமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டுருக்கேன். ஸோ அந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம வாங்கின பொருளை வித்துடக்கூடாது.
ஸோ அந்த பொருட்கள் மேல ஓகே.
ஒரு கார் வச்சுருக்கேன், இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் ஏதாவது ஒரு கார் வாங்கணும்னா இதை விற்காம வாங்கணும்னு ஆசை.
ம் ம்
அதே மாதிரி செகண்ட் ஹேண்ட் எதுவும் வாங்கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் யோசனை.
ம் அதேதான்.
ஏன்னா அவங்க இப்போது ஏதாச்சும் ஒரு பொருளை வந்து அவங்க என்ன மைண்ட் செட்டில் விற்றுருப்பாங்கன்னு தெரியாது. இப்போது வந்து நிறைய பேர் ரொம்ப கஷ்டத்தில் விற்றுருப்பாங்க, அவங்க என்ன கஷ்டத்தில் விற்றுருப்பாங்க, அவங்க ஆசையாக வாங்கின பொருள் அது ஏன் நம்மக்கிட்ட இருக்கணும்னு ஒரு சின்ன கில்ட்டு தான்.
ம்
அதனால் வந்து இப்போ வீடு யாராவது பார்க்கணுன்னு, இப்போ வீடு வாங்கணும்னு யாராவது யோசிக்கும் போது கூட நான் சொல்கிறது என்னென்னா, புது வீடாக வாங்கிடு, ஏன் பழைய வீடு வாங்குறேன்? இந்த பேங்க்லேருந்து வந்த இந்த சீஸ் பண்ண வண்டி கார் இதெல்லாம் வரும், அது மாதிரிலாம் ஏன் அதை வாங்கணும் அப்படின்னு சொல்லி நான் அட்வைஸ் பண்ணேன்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி வரும். ஆமா. ம் ம்
இந்த மாதிரி அது எனக்குள்ளே இருக்கிற ஒரு மூட நம்பிக்கை.
சூப்பர்ஸ்டிஷன், மூடநம்பிக்கை.
Describe your dream home. ஹோம்ன்றதே ஒரு ட்ரீம் தான். இப்போ இருக்கிற வீடு எங்கள் தாத்தாவோட சொத்து, எங்கள் தாத்தாவோட வீடு, அதில் தான் நாங்கள் இருக்கோம்.
ம்
ஆனால் அந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கோம்னா அது கிடையாது.
ம்
வருஷத்துக்கு ஒரு முறை போலீஸ் ஸ்டேஷன் போவோம், ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும், ஏதாச்சும் ஒன்று நம்ம ரேண்டம் பிரச்சனை கிடையாது.
ரேண்டம் பிரச்சனை வந்துருமா? சொத்து பிரச்சனை மாதிரியா?
அது வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ள இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஃபேமிலிக்குள்ள ஏதாச்சும் ஒன்று நடந்துனே இருக்கும்.
ட்ரூ ட்ரூ, யா யா. ம்
அது போயிட்டு எனக்கு ரொம்ப டயர்டாயிட்டேன் நான். ரொம்ப ஏர்லி டைம்லேருந்தே போலீஸ் ஸ்டேஷன் இந்த கேஸு இதெல்லாம் வந்து பார்த்ததால, which means பிரச்சனைலாம் பண்ணி கிடையாது, நம்மளை எல்லாரும் தாக்க நினச்சி, நம்மளை எல்லாரும் ஏதாவது கஷ்டம் கொடுக்கணும்னு நினச்சி அதெல்லாம் ஏர்லி பார்த்துட்டு ரொம்ப டயர்டாயிட்டேன்.
ம் புரியுது புரியுது. யா. ம் ம்
இப்போது இவ்வளோ தூரம் வாழ்ந்துட்டு பாஸ்போர்ட் ஒரு ஃபஸ்ட் என்னன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஒரு இந்த வருஷத்தில் ரெண்டு முறை நான் போலீஸ் ஸ்டேஷன் போனேன்.
ம்
ஒன்று வந்து என் பாஸ்போர்ட் ஃபுல்லாக எல்லா பேஜஸும் முடிஞ்சிச்சு, நெக்ஸ்ட் பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷனுக்காக நான் போயிருந்தேன்.
ம் ம் ம்
இன்னொன்று வந்து எங்கள் ஃபேமிலியில் எங்கள் அப்பா அம்மா மேலே கொடுத்த கம்ப்ளைண்ட் ஒன்று வீட்டு பிரச்சனைக்காக, அதுக்காக நான் போயிருந்தேன்.
ம்
ஸோ இது ரெண்டு டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, எதுக்காக அங்கே ஸ்டேஷனில் மிதிக்கிறோன்றதுக்குல அது வந்து ரொம்ப நம்மளை ஃபீல் பண்ண வச்சுட்டே இருந்தது.
ம் டிஸ்டர்ப் பண்ண. ம்
சரி ஓகே, ஒன்று வந்து இந்த உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்கோம், அடுத்த பாஸ்போர்ட் போகிறோம், இவ்வளோ ஷோஸ் பண்ணியிருக்கோம், இவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம், இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோம் அப்படின்னு பெருமைப்படுறதா, இல்லை அடுத்த வாரமே அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம வந்து இந்த பிரச்சனைக்காக நின்றோம் அப்படின்றத யோசிக்கிறதா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால வந்து நான் ரொம்ப நாளாக வீட்டிலேருந்து கூப்பிட்றது என்னன்னா, ஏரியா மாற்றணும் அப்படின்லாம் எந்த ஒரு அவசியமும் இல்லை எனக்கு. அதான் எவ்வளோ வளர்ந்தாலும் நம்ம ஏரியாவை மறந்துடக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் அப்பா அம்மா அங்கே வந்து வரமாட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வாழணும், அதுக்கு ஒரு வீடு வேணுன்றதே ஒரு ட்ரீம் தான். அது அது ஒரு எப்படி வேணாலும் இருக்கட்டும்.
எப்படி இருந்தாலும் ம்.
முன்னாடி வந்து நம்ம ஓலை வீட்டில் இருக்கும்போது கூட செம்ம ஹாப்பியாக இருக்கும். நான் 11th 12th படிக்கும்போது தான் எங்கள் வீடே கட்டினாங்க, மாடி வீடு. அது வரைக்கும் ஓலை வீடு தான் எங்கள் வீடு. ஸோ அதில் இருக்கிற ஹாப்பினஸ் வந்து இப்போது இருக்கிற வீட்டில் இல்லைன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. அது காரணம் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. வீட்டில் பெரியவங்க இல்லை, எங்கள் தாத்தா பாட்டி இல்லை, அவங்களாம் இருந்திருந்தா இவ்வளோ கஷ்டப்படுவோமான்னு தெரில.
பிரச்சனை வந்து
இல்லாதனால இந்த பிரச்சனையை நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். பட் ஆனால் வந்து இதெல்லாம் தாண்டி ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடு நாங்கள் போனாலுமே அது வந்து எங்களுக்கு ட்ரீம் ஹோம் தான். சொந்தமாக நான் வாங்குறது வந்து எனக்கு ட்ரீம் ஹோமாக இருக்கும். அது உள்ள இது இருக்கணும், கார் இருக்கணும், அதெல்லாம் ஆசை கிடையாது.
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
ஒரு வீடு.
நம்மளுக்கான வீடு, அது ஒரு ஹாப்பி ஹோம்.
ஆமாம்.
எஸ். அடுத்தது
What is the weirdest or scariest dream you have ever had?
லைவா ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்க. பட் ஆனால் ட்ரீம்னு ஒன்று இருக்கும்ல.
அது எனக்கு அடிக்கடி ட்ரீம் வரும். அந்த மாதிரிலாம் பேய் கனவுலாம் அலறி அடிச்சுலாம் எழுந்து ஓடுவேன் நான். எல்லாரையும் பயமுறுத்தி தான் ஓடுவேன் ரூமில் பசங்க எல்லாரையும்.
இந்த மாதிரிலாம்
ஆமாம், அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணியிருக்கேன். ட்ரீம் வந்து எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரும் ட்ரீம்ஸ்லாம் டோட்டலாகவே. இப்போ வடிவேல் சார் ட்ரீம் ஒன்று இருக்குல்ல, அந்த எஸ்டிஆர் லவ் பண்ணதுக்கு வடிவேல் சார் வெட்டுவாங்க கோவில் படத்துல.
ஆமா. ஆ ஓகே. ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரிலாம் எனக்கு ட்ரீம் இருக்கு.
ஓ ஆ
நான் லவ் பண்ணதுக்கு பக்கத்துல இருக்கவங்களாம் வெட்டுவாங்க, அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு.
வெட்டுவாங்களா அந்த மாதிரி. ஆ
மோஸ்ட்லி எனக்கு இந்த மாதிரி இதுதான் ஏடா வரும்.
வியர்டஸ்ட். இல்ல அலறி அடிச்சுலாம் ஓடி இருக்காங்கன்னீங்களே, அதனால கேட்டேன்.
இதான் நம்ம ரூம்ல யாரோ பெட்டு கீழே படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கும். அப்படியே ரொம்ப ரியலாக நடக்கும். அப்படியே வெளியே வந்து பார்த்தா பசங்களாம் விளாண்டு இருக்க மாதிரி இருக்கும். அவனுக்கிட்ட நான் பேச ட்ரை பண்ற மாதிரி இருக்கும்.
ஆனா நீங்க பேச முடியாது.
ஆனால் பேச முடியாத மாதிரி இருக்கும். போய் நம்ம காலுக்கடியில யாரோ உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
நிறைய நிறைய த்ரில்லர்ஸ் பார்ப்பீங்களோ?
அப்படி
நிறைய த்ரில்லர் படம் பாக்குறீங்களா?
த்ரில்லர் படம் ரொம்ப நைட்லயே வர்றதால வீடுக்கு அந்த பயம்.
Okay, right. Last.
Who was your first crush and what embarrassing thing did you do to try and impress them?
கடைசியா இருந்தாலும் வில்லங்கமா மாட்டிக்கிச்சு.
எனக்கு வந்து செலிப்ரிட்டி க்ரஷ்ஷு அப்படின்னா வந்து சில்க் ஸ்மிதா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும்.
ஆஹா.
பட் ரியல் லைஃப்ல மொக்க வாங்கினதுலாம் ஒன்று இருக்கு.
இருக்கு. யாருன்னு சொல்லனா நான் மொக்க வாங்கினதை மட்டும் சொல்லுங்க.
அது ஒரு பொண்ணு, friend of friend, College படிக்கும்போது தெரியும்.
ah okay.
அப்போது வந்து நம்மலாம் பேசுகிற அளவுக்கு தைரியம்லாம் கிடையாது. சும்மா ஓரமான என்ன சைட் அடிச்சோமா பார்த்தோமா அப்படிலாம் இருந்தது.
பார்த்தோமா.
அதுக்கப்புறம் ஒரு இதுவே இல்லை, கான்டாக்டே இல்லை. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு நான் அப்ளை பண்ண போய் தான் அந்த பொண்ணு அங்கே வந்திருந்தாங்க. அதை வந்து பசங்கிட்ட சொன்னேன். அப்புறம் நம்பர் வாங்கி ஷேர் பண்ணி மெசேஜ், அப்போ பழைய நம்பர் இருந்தது, மெசேஜ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். பசங்கிட்ட சொன்னேன், மச்சான் இந்த மாதிரி வந்து அந்த பொண்ணை நான் பார்த்தேன்டா, அந்த பொண்ணு நீங்கள் வந்து இருந்துச்சு பேசிச்சு, இவனுங்க சும்மா இருப்பானுங்களா மச்சான், இது பேர் தான் மச்சான் டெஸ்டினி, கரெக்டாக உனக்கு எப்படி அமைஞ்சது.
மெசேஜ்லாம் ஏத்தி விட வேண்டியது.
ஆமாம், எங்கேயோ கான்டாக்ட் இல்லாமல் போன பொண்ணு இப்போ உன் கான்டாக்ட்ல வந்திருக்கு, அதுவும் அந்த ஈவெண்ட்ல வருதுன்னா இது கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு.
யூனிவர்ஸ் ஸ்பீக்கிங் தான் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்களே.
ஆமாம், அந்த மாதிரிலாம் பேசி அதோட நிறுத்தல, என்ன பேசிட்டு இருக்கே, என்னடா பேசி டைம் வேஸ்ட் பண்ணி பட்டன் ப்ரொபோஸ் பண்றா அப்படின்னு. மச்சான் வேணாம் மச்சான் அப்படின்னு கூட இங்க கூட ஒரு மெசேஜ் அவனால பெஸ்ட்டாக டைப் பண்ணி வந்து பயங்கரமாக மெசேஜ் பண்ணி இதை எடுத்து அந்த பொண்ணு அனுப்பிச்சிட்டாங்க.
எடுத்தோடேவா? ஐயோ,
சொன்ன மச்சான் ஏய் ஒன்றும் இல்லை, இப்போ வேணான்னு சொல்லிச்சுன்னா அடுத்து நீ வந்து முடிவு எடுக்கலாம், தெரியாமல் எதுக்கு இவ்வளோ இதுக்குன்னா அந்த பொண்ணு வந்து வேணாம் தான் சொல்லிச்சு.
கஷ்டப்படணும்.
நான் சொன்னேன், டேய் அந்த பொண்ணு எதுவுமே சொல்லாம இருந்தாச்சும் கொஞ்ச நாளைக்கு நான் மன திருப்தியோட ஜாலியாக ஒரு பொண்ணு நம்ம கிட்ட பேசுறேன்னு பேசி இருந்திருப்பேன்.
ஐயோ, சைட் அடிச்சுட்டு போயிருக்கலாம்டா.
அதுதான் எனக்கு தெரிஞ்ச இது வரைக்கும் நான் லைஃப்ல பண்ண ரொம்ப எம்பாரசிங்கான ஒரு விஷயம்.
சிங்கமா போச்சு குமார் அப்படின்னு மாதிரி.
ஆமா, அதுல வேற இவனு டைலாக்லாம், இது வந்து லவ் ப்ரொபோசல் இல்லை லைஃப் ப்ரொபோசல், நீ இருந்தா என் லைஃப் ரொம்ப அழகாகவும் நான் நினைக்கிறேன், சீக்கிரமா சொல்லு, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் உனக்கு நான் இன்ட்ரோ பண்ணுவேன், அந்த மாதிரிலாம் போட்டு வச்சிருந்தானுங்க.
ஐயோ, இஷ்டத்துக்கு போட்டுவிட்டு நல்ல காலம் பா.
நல்ல வேளை அந்த ஃபோன்லாம் தொலைஞ்சிடுச்சு, இந்த சேட்லாம் இல்லை, அவ்வளோதான்.
ஸோ இது one such segment.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number one travel brand.